ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் சட்னிக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணியாச்சு. வெங்காயம் பொடியாக நறுக்கியாச்சு, தக்காளி கட் பண்ணியாச்சு, காஞ்ச மிளகா கருவேப்பிலை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு, புளி வந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்தாச்சு. வாங்க வதக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சூடாயிட்டு இருக்கு. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் சூடாக இருக்கு. வெங்காயத்தை வதக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் காஞ்ச மிளகா போட்டுடலாம், வெங்காயத்தை போட்டுடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் வதக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். புளியும் போட்டுடலாம் இதுலேயே. கருவேப்பிலை தாளிப்புக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சிருக்கோம். இதில் ஏன் கருவேப்பிலை போட்டிருக்கோம்னா, இதை நம்ம அரைச்சி அப்படியே சட்னி டைரெக்டாக சாப்பிடுவோம் இல்லையா, ஸோ இதை தூக்கி போட மாட்டோம். ஸோ கருவேப்பிலையோட ஸ்ட்ரென்த்தை நமக்கு போகுன்றதுக்காக இதையும் சேர்த்து வதக்கி சட்னிக்கு போட்டுட்றோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஏன்னா கருவேப்பிலை மேக்ஸிமம் தாளிப்புக்கு வச்சுட்டு நம்ம தூக்கி போட்டுருவோம் இல்லையா, ஸோ இப்படி சாப்பிட்டோம்னா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. வெங்காயம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம உப்பு போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போடுறோம். இப்போ தக்காளி போட்டுடலாம். நம்ம ஒரு மூணு ஸ்பூன் தான் எண்ணெய் போட்டிருக்கோம். அதுவே ரொம்ப தாராளமாக இருக்கும். இது இரும்பு கடாயால் ஒட்டவே ஒட்டாது. பெஸ்ட்டு ஃபார் சட்னி வதக்கிறதுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரக்குழம்புக்குலாம் சூப்பராக இருக்கும் இந்த இரும்பு கடாய். ஜெனரலி இது வந்து பூரி கடாய் தான் சொல்லுவாங்க. பூரி அப்பளம்லாம் வறுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்போம். நான் சட்னி அண்ட் காரக்குழம்புக்குலாம் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா எண்ணெய் ரொம்ப கம்மியாக எடுக்கும் இது. தக்காளி கொஞ்சம் கூட வதங்கட்டும். இதுலேயே நம்ம கொஞ்சம் பெருங்காய பொடியை போட்டுடலாம். இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினா போதும். கரண்டியை வச்சு கட் பண்ணும்போது கட் ஆகணும், அவ்வளோதான். கட் ஆகுது. ஸோ பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் அரைக்கணும். அப்புறமா தாளிக்கணும். vengaya chutney வதக்கி அரைச்சாச்சு. இப்போ தாளிச்சிடலாம். ஏற்கனவே வதக்கும் போது ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் போட்டோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா பொரியட்டும். உளுந்து உளுந்து கடுகு ரெண்டும் பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை, அரைச்ச சட்னியும் போட்டுடலாம். ஒரு ரெண்டு கொதி வந்து ஆஃப் பண்ணிடலாம். கொதி வந்துருச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். பர்ஃபெக்டான ஒரு வெங்காய சட்னி. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Until then, see you. Tada!
Hi friends, video like பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.